நீங்களே உங்கள் வீட்டில் உள்ள செடிகளை ப்ரொபகேட் பண்ணலாங்க. குட்டி Nursery கூட ஸ்டார்ட் பண்ணி சின்னதாக ஸ்மால் ஸ்கேல் பிஸ்னஸ் கூட ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கான tips தான் இங்கே பார்க்க போகிறீங்க. அவ்வளோ பெரிய வேலையெல்லாம் இல்லைங்க. ஜஸ்ட் நீங்கள் கட் பண்ணி வச்சாலே இந்த பிளான்ட்ஸ்லாம் சூப்பராக வரும். இது வந்து சொல்கிறது இந்த டைப் ஆஃப் பிளான்ட்ஸ் இல்லை, எந்த டைப் ஆஃப் பிளான்ட்ஸ்னாலுமே சரிதான். எல்லா செடிகளுக்கும் நோட்ஸ் இருக்குங்க. நோட்ஸ்ன்னு சொல்கிறது லைன் லைனாக இருக்குது பார்த்தீங்களா, அதுதான். அந்த லைனில் நீங்கள் கரெக்டாக கட் பண்ணி வச்சிட்டிங்கனாலே போதும். மண்ணில் நட்டுக்கோங்க, சூப்பராக வரும். அதுலேயும் எந்த பிளான்ட்ஸ்க்கு கொக்கோபீட்டில் நடணும் அப்படின்னா ஸ்டெம்ஸ் வந்து ரொம்ப லைட்டாக தின்னாக இருக்கக்கூடியதுக்கு கொக்கோபிட்ஸ். அதே டைம் ஸ்டெம் ஹார்டாக இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு கொக்கோபிட் லைட்டாக போட்டுட்டு நீங்கள் செம்மண் கலந்து வச்சாலே போதும். செம்மண் மட்டும் வச்சாலுமே நல்லாவே வரும். ஏன்னா ஹார்ட் ஸ்டெம் ரொம்ப க்ரிப்பாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா கொக்கோபிட்டில் ரொம்ப க்ரிப் ஆகிடும். அதாவது செம்மண்ணில் வச்சா மட்டும்தான் உங்களுக்கு டைட்டாக ஒரு ஹோல்டிங் இருக்கும். அப்போ வேர் போட ஈஸியாக இருக்கும். அதனால தான் இதை சொல்கிறேன். இப்போ நம்ம கட் பண்ண செடிகளை ஜஸ்ட் மணல் கலந்த மண் கலந்த கொக்கோபிட்டில் தான் நான் வைக்கிறேன். ஒரு 1 மந்த் கூட ஆகலைங்க, 3 வீக்ஸ்லேயே வந்து சூப்பராக ரூட்டட் ஆகிடுச்சு. ஸோ அதுதான் அதோட வீடியோ. நீங்களும் இதே மெத்தடில் நிறைய பிளான்ட்ஸ், அதாவது எக்ஸாம்பிளுக்கு கார்டலன், Draseana, அப்புறம் லக்கி பாம்பூஸ், இந்த மாதிரி ஸ்டிக் ரிலேட்டடாக வரக்கூடிய எந்த பிளான்ட்ஸ்னாலும் இதே மெத்தடில் பண்ணுங்கள். சூப்பராக ரூட்டட் ஆகி உங்களுக்கு நல்லா அழகாக வரும்.